கிராமங்களில் நடக்கிற செய்திகள்லாம் வந்து மக்களை வந்து அடையிறதில்ல. அது ஏன்னு இது வரைக்கும் மக்கள் கிராமத்தில் இருக்கவங்களுக்கு யாருக்குமே தெரியறதில்ல. நியூஸ்னால் என்ன? N E W S, north east west south, இவ்வளோ தான் சிம்பிளாக. இது வந்து நான் இப்போ நாலு திசையில் இருக்க செய்திகள் வந்து நியூஸ்ன்ற ஒரு இதில் வந்து கொண்டு வரது தான் நியூஸ், புரியும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து மக்களிடையே நாலு சைடு, கிராமங்கள், சிட்டி, எல்லா சைடும் நடக்கிற செய்திகள் வந்து மக்களை வந்து சேர்றதில்ல. பெரும்பாலும் டவுன் சைடு அந்த மாதிரி இருக்க செய்திகள் தான் மக்களுக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது. கிராமங்கள் நடக்கிறதுல என்ன நடக்குதுன்னு தெரியல. அதனால் நம்ம வந்து கிராமங்கள் நடக்கிறத வந்து செய்தியாக கொண்டு வரலாம்னு நினைக்கிறோம். எங்கள் ஊரில் வந்து இப்போ ரீசெண்டாக நேற்று தான் ஒரு சிட்டிலேருந்து வந்த ஒரு பையன் வந்து எங்கள் கிராமத்துலேருந்து வசிச்சுட்டு இருந்தான். அது வந்து நல்லா வேலை செய்வேன். காலையும் சாயந்தரமும் வேலை தோட்டத்தில் நல்லா செஞ்சுக்கிருப்பேன். ஆட்டுக்கு கொலை வெட்ட போகும்போது கிணத்து ஓரத்தில் வெட்டியிருக்கும்போது சருகி உள்ளே விழுந்துட்டான். உள்ளே விழுந்தது அவனுக்கு நீச்சல், சென்னையிலேருந்து வந்திருக்கான்ல அவன் சிட்டி சைடுலேருந்து, அதனால் அவனுக்கு வந்து நீச்சல் தெரியல. நீச்சல் தெரியாமல் பரிதாபமாக இறந்துட்டான். அது வந்து எவ்வளோ அவங்க அம்மா அப்பாலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவனை வளர்த்துருப்பாங்க, எவ்வளோ கனவுகளோடு வளர்த்துருப்பாங்க. ஆனால் அப்படி திடீர்னு ஒரு நீச்சல் நீச்சல் தெரியாதனால அவன் இறந்து போயிட்டான். அதனால் வந்து எல்லாருமே நீச்சல் கற்றுக்குங்க. சென்னையில் இருந்தாலும் சரி, கிராமத்தில் இருந்தாலும் சரி, ஒரு அஞ்சு வயசு பத்து வயசு வரதுக்குள்ளேயே எல்லாத்துக்கும் நீச்சல் பழகி கொடுத்துருங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து போடலாமான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.